ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க கதைக்குள்ளே போகலாம். நான் வந்து எல்லாத்தையும் வந்து சரி அக்கா வந்து இந்த நேரத்தில் வந்து இதுக்கு ஹெல்ப் பண்ணதே பெரிய விஷயம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஏன்னா அம்மா வந்து சொன்னாங்க, இது மாதிரி நீ ஒரு சில விஷயத்தில் வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்காக யோசிக்கிற, ஆனால் உங்கள் அக்கா வந்து அதெல்லாம் யோசிக்கலை பாரு அப்படிங்கிற மாதிரி என்கிட்ட பேசினாங்க. நான் அதுக்கு தான் கேட்டேன், இப்போ ஹெல்ப் பண்ணியிருக்கிறதெல்லாம் ஓகே தான்மா, நான் எனக்கு மேரேஜுக்கு முன்னாடி நான் அவளுக்கு வந்து பையன் ஆப்ரேஷன் செலவுக்கெல்லாம் ரெண்டு மூணு லட்ச ரூபாலாம் கொடுக்கலையா? எப்போ நான் சம்பாரித்தேன், என்கிட்ட பணம் நல்லா இருந்துச்சு. இப்போ வந்து குழந்த அப்படி இப்படிங்கிறதுனால ஒர்க்குக்கு போகிறதில்ல, ஹஸ்பண்டோட வருமானத்தை எதிர்பார்த்தே ஃபேமிலி ஓடிக்கிட்டு இருக்கப்ப நான் என்னக்கம்மா பண்ண முடியும், கொஞ்சம் யோசிச்சு பாரு என் நிலமையும் அப்படின்னோடனே, புரியுது புரியுதுமா, இருந்தாலும் நான் உங்ககிட்ட சொல்கிறேன், இப்போ ஒரு ஒரு அர்ஜென்ட்டுனோடனே உங்கள் அக்கா தான் வந்து காசு கொடுத்துருக்கா, உன் நாத்தனாரோ இல்லை உன் கொழுந்தனாரெலாம் யாரும் கொடுக்கல, அவங்களுக்கு அப்படியே வந்து சப்போர்ட் பண்ணி பேசுவியே அதுக்கு சொல்கிறேன். சில டைமில் வந்து அக்காவே விட்டு கொடுத்து பேசிடுவ நீ, அதுக்காக தான் உங்ககிட்ட நான் இதை சொல்கிற வேண்டிய இதில் இருக்கேன் அப்படின்னோடனே, தெரியுது தெரியுதும்மா, நான் இல்லைங்கல, எனக்கு தெரியாமல் கிடையாது, எனக்கு எல்லாமே தெரியுது. நான் வந்து அந்த நேரத்தில் வந்து சில சமயங்களில் வந்து கொஞ்சம் இதாக தான் நான் நடந்துக்கிட்டேன். ஆனால் எனக்கு இப்போ புரியாமல் கிடையாது, எல்லாமே புரியுது. கொஞ்சம் கொஞ்சம் மனசளவில் ரொம்ப கஷ்டமாக தான் எனக்கு இருக்குது. இருந்தாலும் நான் அதை வந்து வெளில சொல்லிக்கல. நான் அன்றைக்கி வந்து சில டைமில் வந்து அக்காவே நான் விட்டு கொடுத்தெல்லாம் பேசியிருக்கேன் தான், இல்லைங்கல. ஆனால் எதுக்கான இதுங்கிறது எனக்கு இப்போ புரியுது. நான் முன்னாடி வந்து கொஞ்சம் இதாக பேசியிருந்துருக்கணும். அன்றைக்கி என் நாத்தனார் விஷயத்துக்கு அக்கா சொன்னதுக்காக அக்கா வந்து பேசிட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருந்தேன். ஆனால் எனக்கு இப்போ தான் புரியுது யார் யார் எப்படி என்னங்கிறது எனக்கு இப்போ புரிஞ்சிருச்சுமா அப்படின்னோடனே, புரிஞ்ச வரைக்கும் சரி அக்கா தான் என்றைக்கு நல்லா இருந்தால் உனக்கு ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணுவா, இல்லை நீ அவளுக்கு ஹெல்ப் பண்ணிக்கலாம். மற்ற எல்லோரும் வந்து சொல்கிறதுக்கு வேணால் நான் பண்ணுவேன் செய்வேன் அப்படி இப்படின்ட்டு எல்லாம் பேச்சுக்கு வேணால் நல்லாயிருக்கும், ஆனால் வந்து அது நடைமுறைக்கு வந்து சரியாக வராது அப்படிங்கிறது தான் ஒரு உண்மையான விஷயமா இருக்குது அப்படின்னோடனே, சரி சரி வேண்டாம் பார்த்துக்கலாம், முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் என்ன செய்ய முடியுதோ நம்ம அடுத்தடுத்த இதை நம்ம நோக்கி போயிட்டுருக்க வேண்டியதுதான் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் நம்மளுக்கு சரியாக தான் இதாகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தோன்னே, சரி பார்த்துக்கலாம். சில விஷயங்கள் வந்து ஒரு சில நேரத்தில் வந்து அவங்களுக்காக நம்ம வந்து இந்த விஷயத்தையும் அந்த விஷயத்தையும் போட்டு குழப்பிக்கிட்டு இருக்க தேவையில்ல, பார்த்துக்கிட்டு நம்ம முடிவெடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருந்தால் தான் நம்மளுக்கு என்ன நடக்குதோ அதை வந்து நம்ம அடுத்தடுத்த இதில் வந்து அவங்க இது பண்ணிக்கிட்டு போக வேண்டியதுதான் அப்படிங்கிற மாதிரி இருந்தோடனே, ஆமாம், அதெல்லாம் சரியாக வரும். சரியாக வர்ற விஷயங்கள் கரெக்டான வேலை நம்மளுக்கு இருந்தால் மட்டும்தான் நம்மளால் செய்ய முடியும், பண்ண முடியும் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம், அதுக்கும் கொஞ்சம் நம்ம தயாராக இருக்கணும். தயாராக இருந்தால் தான் எந்த விஷயமா இருந்தாலும் நம்மளால் செய்ய முடியும், பண்ண முடியும் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அப்படின்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நான் வேலையை பார்க்க போயிடுறேன் அப்படின்னு மாதிரி சொல்லியாச்சு. இருந்தாலும் எனக்கு வந்து அந்த நேரத்தில் வந்து கொஞ்சம் வந்து கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஏன் அப்படின்னா நம்ம ஒரு சில விஷயங்கள வந்து அவங்களுக்காக நம்ம விட்டு கொடுத்து பேசிட்டோம் அப்படிங்கிறப்ப எங்கள் அம்மா என்னை கேட்டப்போ கொஞ்சம் கவலையாக தான் இருந்துச்சு. ஏன்னா அம்மா வந்து இந்த மாதிரி வந்து சொல்லுவாங்க பண்ணுவாங்கன்னு நான் எதிர்பார்க்கலை. ஏன்னா டேரெக்டாக எங்கள் அம்மா சொல்லிட்டு இருந்தாலும் நான் மற்றவங்க யார்கிட்டையும் வந்து முன்னாடி சொல்லாமல் என்னக்கிட்டேயே வந்து இதை பற்றி சொன்ன வரைக்கும் எனக்கு சந்தோஷந்தான் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் வந்து நம்ம எந்த விஷயத்துக்காகவும் எதுக்காகவும் நம்ம வந்து கவலைப்பட்டுக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை வந்து செஞ்சு சேர்ந்து நம்ம இது பண்ணிக்கிட்டு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் முடிவெடுத்தேன்.